வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். PSL உடைய 7th T20 சரிங்களா? ஸோ பிளேயிங் 11 யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mohammad Rizwan, David Malan, R Hendricks, Y Khan, I Ahmed, K Shah, D Willey, U Mir, Abbas Afridi, O Stone. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. LHQ so இதை பொறுத்த வரைக்கும் S Farhan, Fakhar Zaman, R van der Dussen, A Shafique, J Khan, S Raza, C Brathwaite, S Afridi, S Fayaz, H Rauf, Zaman Khan. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ MS பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்டான பிளேயர்ஸ், அதாவது வந்து கன்ஃபார்மாக இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாரு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர் ஹென்ரிக்ஸ் 1, ஒய்கான் சரிங்களா? ஸோ 2, இப்திகார் அகமது 3, you Mir 4, D வில்லி சரிங்களா? ஸோ 5, அபாஸ் அஃப்ரிடி 6. சரிங்களா? ஸோ இந்த 6 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். LHU பொறுத்த வரைக்கும் ஃபக்கர் ஜமான் 1, ஆர் வேண்டர் டசன் 2, ஏ சஃபிக்யூ 3, எஸ் ராசா 4, சைன் அப் எஸ் அப்ரிடி 5, ஹாரிஸ் ரஃப் 6. சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ இந்த ஒரு 6 பேர் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ இதுல ஏதாச்சும் கொலாப்ஸ் நடந்துச்சு அப்படின்னா எந்த பிளேயர் வந்து அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவுட் ஆகுறதுக்குன்னு சொல்றதை விட யாராச்சும் ஒரு பிளேயர் நீங்க உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா MS second batting பண்ற மாதிரி இருந்தால் நீங்க ரிஸ்வானுக்கு வந்து செகண்ட் பேட்டிங்கா இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ LHQ பொறுத்த வரைக்கும் LHU second பேட்டிங்கா இருந்துச்சுன்னா நீங்க எஸ் ஃபர்கானா உள்ள கொண்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கா இருந்தா ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல MS first batting பண்றாங்க அப்படின்னா ரிஸ்வான் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ ஃபிளாப் பிளேயர்ஸ் இன்னைக்கு யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா M Rizwan, David Malan, K Shah 3, O Stone first bowling பண்ணா ஓ ஸ்டோன், ஸோ இவர் ஒருத்தர் 4. LHUல பார்த்தீங்கன்னா எஸ் ஃபர்கான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா LHUல எஸ் ஃபர்கான் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஜே கான் ஸோ இவரும் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எஸ் ஃபயாஸ் ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுல் பண்றாரு அப்படின்னா ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி டீம் எடுத்துக்கோங்க. MS பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கேப்டன் வந்தா யார் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்பவும் சொல்றேன், இப்திகார் அகமது தான் கேப்டன் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். You Mir vice captain வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சரிங்களா? ஸோ அதே போல எல்ஹெச்யூல யார் கேப்டனா வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ சஃபிக், சரிங்களா? ஸோ இவர் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எஸ் அஃப்ரிடி, ஸோ இவரும் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டீம் எடுங்க, இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ ட்ரீம் டீம் போடுறவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம், சரிங்களா? ஸோ இதோட நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு டீம் எல்லாம் மேக் பண்ணிக்கோங்க. மேக் பண்ணி நீங்க அதை எப்படி எக்ஸிட் பண்ணுமோ அதை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னுடைய நான் கொடுக்க இப்போ இன்னைக்கு ஸோ கொஞ்சம் நம்ம டைம் இல்லாதனால அவசர அவசரமா நம்ம எல்லாமே சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தால் நான் சொல்லக்கூடியதை நல்லா தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய ப்ரெடிக்ஷன் இப்படிதான் நீங்க டீம் மேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நேத்து நடந்த மேட்ச் நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நேத்து நடந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா PSL, சரிங்களா? ஸோ எம்எஸ் விஸ் ISU, சரிங்களா? ஸோ இந்த மேட்ச்ல நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, என்னெல்லாம் அந்த மேட்ச்ல உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, சரிங்களா? எம்எஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம யாரெல்லாம் சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா D Malan, R Hendricks, Iftikhar Ahmed, D Willey, U Mir, S Dhani சொல்லியிருந்தோம். ஸோ அவரை வந்து மேட்ச்ல இல்லை, ஸோ அவரை விட்டுடலாம், சரிங்களா? எம்எஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னா அப்பாஸ் அப்ரிடி உள்ள வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ நேத்து பாத்தீங்கன்னா அப்பாஸ் அப்ரிடி 3 விக்கெட் எடுத்து உள்ள வந்தாச்சு, ஓகேங்களா? இதுல வந்து யார் பிளாப் ஆயிருக்காங்கன்னு பாருங்க. டேவிட் மலான், சரிங்களா? நம்ம நல்லா கேப்டனா வருவாங்கன்னு சொன்ன பிளேயர் அவரும் பிளாப் ஆயிருக்காரு. அதே போல எம்எஸ்ல நீங்க ஒருத்தருக்கு உள்ள கொண்டு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னா யாரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரிஸ்வானை சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ நான் ஏன் இவரை வந்து ஒரு கன்ஃபார்ம் பிளேயர் லிஸ்ட்ல இவரை நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இப்போ நசீம் ஷா, சரிங்களா? ஸோ இப்போ இந்த அதே போல ஐஎஸ்யூல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பவுலர்ஸ் சொல்லிட்டு நான் ஒருத்தர் சொல்லியிருந்தேன், சரிங்களா? சதாப் கான், நசீம் ஷா, சரிங்களா? ஸோ சதாப் கானும் நசீம் ஷா, ஸோ இவங்க பவுல் பண்ணும் பொழுது இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் அவுட் ஆவாங்க. ஸோ நீங்க அது இப்போ வந்து ஏன்னா நசீம் ஷா எப்போ பவுல் பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பா நசீம் ஷா பவுல் பண்ணும்பொழுது இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் எந்த பேட்ஸ்மேன், அதாவது ஆல்ரெடி பிளாப்ல இருக்கிற பேட்ஸ்மேனை பத்தி நான் சொல்ல கிடையாதுங்க, சரிங்களா? நம்ம நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர் கூட அவுட் ஆவாரு அப்படிங்கிற விஷயம் தான் அது, சரிங்களா? ஸோ உதாரணத்துக்கு இப்போ நசீம் ஷா ஓவர்ல ரிஸ்வான் ஃபர்ஸ்ட் பாலே அவுட், சரிங்களா? ஸோ அந்த அதாவது வந்து ஒரு கேட்ச் வந்திருக்கும். ஸோ அந்த கேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க மேட்ச் பார்த்தவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும், கையிலேயே விழுந்த கேட்ச். ஸோ அது வந்து டிராப் ஆனனால அவர் அப்படியே தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு அப்படியே ரன் கொண்டு வந்து மேட்சுக்குள்ள ட்ரீம் டீமுக்குள்ள வந்துட்டாரு, சரிங்களா? ஸோ ஒருவேளை நம்ம சொன்னது அப்படியே அந்த அந்த இடத்துல எக்ஸிக்யூட் ஆயிருந்தா நசீம் ஷா ஓவர்ல ரிஸ்வான் அவுட் ஆயிருந்தாரு அப்படின்னா நினைச்சு பாருங்க. ஸோ அவரும் ஃபிளாப், ஓகேங்களா? பிளாப் லிஸ்ட்ல சொன்ன பிளேயர்ஸ் பாருங்க. வைகான் ஃபிளாப், கேஷா ஃபிளாப், கேஸா எம் அலி, சரிங்களா? ஸோ எம் அலி வந்து நான் பிளாப் பிளேயர்ஸாக தான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் அவர் வந்து 3 விக்கெட் எடுத்திருப்பாரு, சரிங்களா? நீங்க எல்லாருமே கேட்கலாம், எம் அலி வந்து பிளாப்னு சொன்னேன், பட் அவர் எப்படி 3 விக்கெட் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி கூட நீங்க கேட்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். இதுல வரலாம். ஐஎஸ்யூல நான் பிளாப்னு சொன்ன பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லி பார்த்துக்குங்க. Alex Hales, C Munro, H Ali, F Ashraf, யூசா, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட 1 2 3 4 5, இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 பேர்த்த பிளாப் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த 5 பேர் பிளாப் சொல்லியிருக்கேன் அப்படின்னா இந்த பேட்ஸ்மேனுக்கு போடுற பவுலர்ஸ், சரிங்களா? ஸோ இவங்க இறங்கக்கூடிய டயத்துல எந்த பவுலர்ஸ் போட்டாலும் அந்த விக்கெட் அவங்களுக்கு விழுகறக்கும் வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா நீங்க இந்த மேட்சுடைய ரிசல்ட் எடுத்து இந்த Alex Hales, Munro, H Ali, யூசா, Ashraf, so இந்த 5 பேரும் யார் யார் பவுலிங்ல அவுட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா எம் அலி அல்லது நம்ம நல்லா இருக்கிற யூமிர், அப்பாஸ் அப்ரிடி. ஸோ இவங்க நம்ம வந்து நம்ம நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர், இவங்க எடுக்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் கிடையாது, சரிங்களா? ஸோ இவங்க எம் அலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர்ஸை வந்து விக்கெட் எடுக்க முடியாது, பிளா பிளேயர்ஸை தான் விக்கெட் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால அலெக்ஸ் ஹேல்ஸ், முன்ரோ இவங்க இறங்கக்கூடிய டயத்துல ஒருவேளை எம் அலி பவுல் பண்ணாரு அப்படின்னா அந்த விக்கெட் அவருக்கும் விழுகும், சரிங்களா? ஸோ இது ஒரு கணக்கு. அதே போல நேற்று அசாம் கான் வந்து நான் நல்லா ஆடுவாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சரிங்களா? அவர் சொல்லியிருந்தேன். பட் அதே சேம் டைம் இத்தனை பவுலர்ஸ் இருக்கும் பொழுது நான் ஏன் யூ மிர்ரை மட்டும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணி சொன்னேன். ஸோ you Mir Pavul பண்ற டயத்துல ஒரு விக்கெட் ஆல்ரெடி ஏதோ ஒருத்தர் அவுட் ஆயிருந்தாரு அப்படின்னா அதுக்கு அடுத்தது புதுசா வரக்கூடிய பிளேயர் இறங்குறாரு அப்படின்னா அந்த டைம் ஒருவேளை you Mir Pavul பண்ணார் அப்படின்னா நம்ம நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயரும் அந்த இடத்துல அவுட் ஆவாரு அப்படிங்கிறது அது கணக்கு, சரிங்களா? ஸோ அதனால இந்த அசாம் கான் அவுட் ஆனது யார் ஓவர்ல அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்ன பிளேயர் ஓவர்ல தான் இந்த அசாம் கான் அவுட் ஆயிருப்பாரு. வேணா செக் பண்ணி பாருங்க, யூ மிர் ஓவர்ல தான் இவரை வந்து அவுட் ஆயிருப்பாரு, சரிங்களா? ஸோ அதே போல கேப்டனா கொடுத்தா ஏ சல்மானை கொடுக்கலாம்னு சொன்னேன், சரிங்களா? ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா ஏ சல்மான் தான் ஒரு நல்லா ஆடி இருப்பாரு, சரிங்களா? நேற்று மேட்ச் பொறுத்த வரைக்கும் இந்த கேம்லிங் பண்றவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்திகார் அகமதை வந்து நான் கேப்டனா கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா அந்த மேட்ச் கிட்டத்தட்ட நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போவானுங்க, சரிங்களா? ஆனா அந்த மேட்சை முடிச்சு கொடுத்தது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்திகார் அகமது தான், சரிங்களா? ஸோ ஒருவேளை நேத்து நான் இப்திகார் அகமது வந்து ஒரு கேப்டனா வரமாட்டாருன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா ஐஎஸ்யூ பக்கம் மேட்ச் திரும்பி இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் நடக்கும். ஸோ அதே போல இன்னொரு விஷயமும் சொல்றேன்.
நேற்று நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து இன்னுமே இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கல அப்படின்னா ஆல்ரெடி இப்போ நான் நேற்று போட்ட அந்த வீடியோல நீங்க இந்த மேட்ச் ரிசல்ட்டே பார்க்க வேண்டாம். ஸோ மேட்ச் ரிசல்ட்டே நீங்க பார்க்காம நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு, அதாவது ஜிஎல்ல நீங்க வின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படி அது நினைக்கிறவங்க, என்னோட ப்ரிடிக்ஷன்ல இருந்து ஏதாச்சும் டிப்ஸ் வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்க செக் பண்ணி பாருங்க. நம்ம ப்ரிடிக்ஷனும் நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு அது எந்த அளவுல இருக்கு, எந்த இடத்துல என்ன தப்பு பண்ணிருக்கீங்க, ஸோ எப்படி டீம் மேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ போன மேட்சோட வீடியோ எடுத்து ஒரு சின்ன ஒரே ஒரு பேப்பர்ல நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர்ஸ் எல்லாம், அதாவது எம்எஸ்ல நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர்ஸ் எழுதிக்கோங்க, ஐஎஸ்யூல நல்லா இருக்குன்னு சொல்ல பிளேயர்ஸ் எழுதிக்கோங்க, ஃபிளாப் பிளேயர்ஸை தனியாக எழுதி வச்சுக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் பவுலர் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ஸோ அவங்களே எழுதி வச்சுக்கோங்க. நான் அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை அப்படியே அங்கே நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து அந்த மேட்ச் ரிசல்ட் எடுத்து நீங்க பாருங்க. சரிங்களா? ஸோ எந்தெந்த பிளேயர் எடுக்கணும், எந்தெந்த பிளேயர் யார் ஓவரில் அவுட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட்டு கடைசியில நீங்க வந்து ஒரு ட்ரீம், உங்களுக்கு ஒரு 11 பேர் வருவாங்க. ஸோ அந்த 11 பேர்த்தையும் ட்ரீம் 11ல ட்ரீம் டீம் வந்திருக்கும் பாத்தீங்களா ஒரு 11 பேர். ஸோ அந்த 11 பேரும் இந்த 11 பேரும் நீங்க வச்சு பாருங்க. என்னுடைய ப்ரிடிக்ஷன் எந்த அளவுல அந்த அங்க வந்து உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இது நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்திலையும் அதாவது நம்மளையும் மீறி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டயத்துல ஒரு பேட்ஸ்மேன் இறங்கலாம், நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண பவுலருக்கு பவுலிங்கே கொடுக்காம போகலாம். ஸோ இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு 11 பேரும் நம்ம என்னதான் ப்ரிடிக்ஷன் பண்ணி கொடுத்தாலும் அங்க நமக்கு சரியா வராம போறதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? அதனாலதான் சொல்றேன். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ அதே போல எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா என்னுடைய டெலகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து எந்தெந்த மேட்சுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்குற அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நான் அதுல கொடுத்துருவேன். ஸோ அதே போல எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பர் இருக்கு பாத்தீங்களா. ஸோ இது நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா அது பெய்டு சர்வீஸ் தான். சரிங்களா? இப்போ நம்ம நியூசிலாந்து ஆஸ்திரேலியா, ஸோ இந்த மேட்ச்ல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா வின்னிங் டீமா பாத்தீங்கன்னா நான் நியூசிலாந்து தான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட அதே போல நியூசிலாந்து வந்து 9 8 பைசா வரைக்கும் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 98% வந்து நியூசிலாந்து வின் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்துருச்சு. சரிங்களா? ஸோ ஆனால் நான் மேட்ச் ஃப்ளோன்னு ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ அதில் நீங்க பாத்தீங்கன்னா Mitchell Marsh, Tim David. சரிங்களா? ஸோ ஆஸ்திரேலியால இவங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ். சரிங்களா? ஸோ ஒரு மேட்சை இவங்க அதாவது இந்த ரெண்டு பிளேயர் மட்டும் நான் பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னா அந்த பிளேயர் இருக்கிற வரைக்கும் அந்த மேட்ச் வந்து இன்னுமே நம்ம வின் பண்ணல அப்படிங்கிறது தான் ஒரு கணக்கு. ஸோ அதனாலதான் நான் மேட்ச் ஃப்ளோ உங்களுக்கு கொடுத்தது. சரிங்களா? ஸோ அப்போ 9 பைசாக்கு நம்ம வந்துருச்சு அப்படின்னால இன்னும் அவங்க 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மேட்ச்ல என்ன வேணாலும் ஆகலாம் கடைசி டயத்துல. ஸோ ஒருவேளை வந்து இவங்க 2 பேரும் வந்து இருக்காங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அதாவது 20 பாலுக்கு 50 ரன்னா இருந்தாலும் 20 பாலுக்கு 60 ரன்னா இருந்தாலும் இது அடிக்கவும் ஒரு சாத்தியம் இருக்கும் அப்படிங்கிறதா கணக்கு. சரிங்களா? ஸோ அதனாலதான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ முடிஞ்ச அந்த நான் மேட்ச் ஃப்ளோ மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன், நீங்க அதை பாருங்க. சரிங்களா? இதெல்லாம் நான் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேட்ச் ஃப்ளோ அந்த எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க, அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கும் பொழுது இம்பார்ட்டண்டா இருப்பாங்க அப்படிங்கிறத நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு டீம் வந்து ஜெயிக்குது தோக்குது அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர் தான் இம்பாக்ட் பண்ணும். சரிங்களா? அப்போ அது எந்த பிளேயரும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆட்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம வந்து பாயிண்ட்ஸ் போகும்போது நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் ஆடும்பொழுது பாயிண்ட்ஸ் வரும், எந்த பிளேயர்ஸ் இல்லை அப்படி எந்த பிளேயர்ஸ் அவுட் ஆன மேட்ச் நம்ம கைக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? ஏன்னா ப்ரெடிக்ஷன் பண்ண நான் உங்களுக்கு சொன்னா மட்டும்தான். இப்போ ஒருவேளை வந்து இன்னைக்கு வின்னிங் டீம் வந்து நான் ஆஸ்திரேலியா சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஒருவேளை வந்து வின்னிங் டீம் ஆஸ்திரேலியா நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, சரிங்களா, மேட்ச் ஃப்ளோல நான் என்னன்னு கொடுத்துருக்கேன்? ஒருவேளை வின்னிங் டீம் வந்து ஆஸ்திரேலியான்னு சொல்லியாச்சு, மேட்ச் ஃப்ளோல நான் என்னன்னு கொடுத்துருக்கேன்? மிச்சில் மார்ஸ், டிம் டேவிட். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர் அப்படின்னா இன்னுமே வந்து நம்ம அதை வந்து நியூசிலாந்து ஃபேவரா 9 பைசாக்கு மேட்ச் போனால் கூட இன்னுமே மேட்ச்ல உயிர் இருக்கு அப்படிங்கிறதா கணக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நடந்தது கூட பாத்தீங்கன்னா ஒருவேளை ப்ரிடிக்ஷன் ஆஸ்திரேலியான்னு சொல்லியிருந்தா அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜாக்பாட். சரிங்களா? கிட்டத்தட்ட நம்ம 9 பைசா மேட்ச் வந்து வின் பண்ண மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நடக்கும். ஒருவேளை டி சவுதி, ஸோ I Saudi வந்து அந்த மிச்சில் மார்ஸ் அந்த 17வது ஓவர் விக்கெட் பண்ணி எடுத்துட்டாரு அப்படின்னா நியூசிலாந்து வின். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கடைசி டயத்துல வந்து நடக்கக்கூடிய ஒரு ட்விஸ்ட், அந்த டயத்தில் நடக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கும் தெரியணும். அப்பதான் வந்து ஒரு கேம்லிங்ல நீங்க ப்ராப்பரா ஒரு வின் பண்ணுவீங்க அல்லது லாஸ் ஆகாமையாவது இருப்பீங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு தெரியணும். அப்படிங்கறனாலதான் நான் வந்து இந்த மேட்ச் ஃப்ளோங்கிறது கொடுக்கறது. சரிங்களா? இது இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நியூசிலாந்து வந்து இப்போ 9 பைசாக்கு மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து 9 பைசாக்கு போன மேட்ச் வந்து ஜெயிக்கவா போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஒரு 2,000 ரூபாய் கிடைச்சா போதும், அதாவது 20 பைசாக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு 2,000 ரூபாய் நமக்கு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மேட்ச்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு 10,000 ரூபாய் தூக்கி நியூசிலாந்து தான் வின் பண்ணும், 20 பைசாக்கு வந்தாலுமே நமக்கு 10,000 ரூபாய்க்கு சும்மா வர பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு 2,000 ரூபாய் கிடைச்சா போதும்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 20,000 ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களும் இருக்காங்க. சரிங்களா? சோ அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த மிச்சில் மார்ஸும் டிம் டேவிட் விஷயம் தெரியல அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு அந்த மாதிரி பர்சன்ஸ், சரிங்களா, 1 லட்ச ரூபா கட்டி ஒரு 20,000 ரூபா நமக்கு சும்மா வந்து வர்ற பணம் தானே, சும்மா தூக்கி போட்டு எடுக்கிறது தானே, இதுல என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி போடுறவங்க இந்த மாதிரி டேல தான் ஏமாந்து போவாங்க. சரிங்களா? சோ அவங்க ஒரு 10 மேட்ச் குருவி சேர்த்து வச்ச மாதிரி வந்து இந்த இதே மாதிரி தான் ஒரு 1000 10,000 ரூபா கட்டி 2,000 ரூபா வந்தா போதும்னு சொல்லி சேர்த்தன போனோம் மொத்தமா இழக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ச்ல தான் இழப்பாங்க. சரிங்களா? சோ அதனாலதான் சொல்றேன், ஒரு ப்ரெடிக்ஷன் வாங்குறோம் பிடிக்கிறோம் அப்படின்னால் கூட ஒரு மேட்சில் எப்போ வரைக்கும் உயிர் இருக்கு, ஸோ எந்த பிளேயர்ஸ்னால உயிர் இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிவிக்கிறது இதுக்கு தான். ஸோ இது நீங்களும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கேம்லிங் பண்ணுங்க. புக் செட்டோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த விஷயத்துல இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ எப்பயுமே புக் செட் லாஸ்ட் கட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் கூட, அதாவது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து கேப்டன் ஜாதகத்தை மட்டுமே வச்சு இவருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு இந்த டீம் ஜெயிச்சிரும் எல்லாமே ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. பிளேயர்ஸோட இந்த ஜாதகத்தையும் பேசும். ஒவ்வொரு பிளேயர் ஒவ்வொரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிளேயர்ஸை வச்சு என்னால வந்து ஒரு டீம் ஜெயிக்கும் தோக்கும் கூட என்னால சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்ப நடக்கிற மேட்ச் கூட பாருங்க, எல் வுட். சரிங்களா? ஸோ நல்லா பாருங்க, என்னோட ட்ரீம் டீம் கூட பாத்தீங்கன்னா தெரியும், எல் வுட்டை ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணியிருப்பேன். சரிங்களா? அதே போல பாபர் அசாமியை வைஸ் கேப்டனா கொடுத்துருப்பேன். ஸோ இன்னைக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. இந்த டீம் பாத்தீங்கன்னா vijay wins நினைக்கிறேன் ஏதோ ஒருத்தர். ஸோ அவரை நான் கேப்டனா ஏதோ கொடுத்துருப்பேன். அவர் அவுட் ஆகுறாரு அப்படின்னா அது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு எல் வுட் ஓவர்ல அவுட் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா வேற யாரு? ஸோ எனக்கு தெரிஞ்சு எல் வுட்டு தான் அதிகப்படியான ஒரு ஆப்ஷனா இருக்கும். மேக்சிமம் வந்து மற்ற யாரையும் வந்து நம்ம பர்டிகுலராக சொல்ல முடியாது. ஸோ ஏதாச்சும் மிராக்கல் நடந்தா உண்டு, இல்லைன்னா கண்டிப்பா அவர் கேப்டன் வரும், மேட்சை முடிச்சும் கொடுத்துருவார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியும் நடக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேம்லிங் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன கேட்டா ப்ராஃபிட் இல்லை, அதாவது வந்து ப்ராஃபிட் வந்து கம்மியா இருந்தாலும் நமக்கு லாஸ் அதிகமாக இருக்கக்கூடாது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா என்னுடைய பழக்க வழக்க நண்பர்கள் எல்லாமே சொல்லுவாங்க, சில பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி தாங்க நான் ப்ரெடிஷன்லாம் வந்து வெளியே வாங்குறோம், பட் கடைசியில அந்த ஒரு லீக் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம என்ன ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ப்ரெடிஷன் வாங்கின நபருக்கு நம்ம அனுப்பின பணம் தான் அதிகமா இருக்குது. வின்னிங் பர்சன்டேஜ் வின் பண்ண அமௌண்ட் கூட பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்குது. அந்த ப்ரெடிஷன் வாங்க கொடுத்த பணம் தான் அதிகமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கணும். நீங்களும் ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா, ஏன்னா நீங்க யாருக்கிட்ட ப்ரெடிஷன் வாங்கல அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, இந்த புக் செட்டை பண்ணி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களே ஒரு டீம் ஜெயிக்கணும் முடிவு பண்ணுங்க. உங்களுடைய cricket நாலேஜ் வச்சு இந்த டீம் தான் வின் பண்ணணும்னு நினைச்சுக்கோங்க. ஸோ அந்த டீம் ஒரு 20 பைசாக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா புக் செட் பண்ணிட்டு அதுல வரக்கூடிய லாப தொகையை தான் நம்ம இந்த டீம் ஆப்போசிட் டீம்ல ஒரு 1.7 ஆகட்டும், 1.9 ஆகட்டும், 2 ஆகட்டும், 2.5 வரைக்குமே வந்து நீங்க அந்த வின்னிங் அமௌண்ட், அதாவது நீங்க இந்த புக் செட் போட்ட பார்த்தீங்களா, அந்த பணத்தை தூக்கி நீங்க இதுல சும்மா போட்டு விளையாடலாம் கேம். சரிங்களா? வின் பண்ணா இந்த அமௌண்ட் எல்லாம் லாபம், அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுக்கு நஷ்டம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேமிங் பண்ண பழகுங்க. ஒரே நாளே நம்ம சம்பாதிக்கணும், இந்த இவர் ஜெயிக்கும்னு சொல்லிட்டாருன்னா கண்ணை மூடிட்டு இதுலயே கட்டி ஒரே நாளே நம்ம கோடீஸ்வரன் ஆயிரும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். சின்ன சின்ன தொகை நமக்கு, அதாவது முடிஞ்ச வரைக்கும் ப்ராஃபிட் கம்மியா இருந்தாலுமே, வர்ற அமௌண்ட் கம்மியா இருந்தாலுமே லாஸ் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன வழியோ நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நான் கொஞ்சம் அதிகமா பேசியிருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வேண்டி தான் நான் பேசுறேன். இதை நான் பேசணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேம்லிங்ல நிறைய பேர் லாஸ் ஆகுறீங்களா, ஸோ அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கறனால தான் நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்குங்க, பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக எல்லாமே ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.